எல்லாம் அநியாயமா இல்லை? ரொம்ப டூ மச் நீங்க பண்றது தெரியுமா?
நான் என்ன பண்ணுறது டூ மச் எனக்கு புரியல.
அங்கிருந்து இவ்வளவு தூரம் 3 மாடி தூக்கிட்டு வரீங்க.
வந்தா என்ன?
ஒரு சித்தப்பா வந்திருந்தா
வரட்டும், எனக்கு என்ன?
தானே உங்களுக்கு என்ன? எதுவுமே உங்களுக்கு கவலை இல்லையா? அதான் எனக்கு தெரியுமே.
இப்போ என்ன விஷயம்? இங்க எது சண்டை போட்டு கிளம்பணும், பண்ணக்கூடாது அதானே?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் பண்றேன், நீங்க போங்க.
என்ன அமிச்சிட்டு என்னம்மா பண்ண போற?
டீம் பார்த்து எடுக்க போறேன், நீங்களும் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வாங்க.
ஓ ஓகே ஓகே, விட்டு விட மாட்டியே.
என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
இல்லை ஒரு சந்தேகம்.
ஓ சந்தேகம்.
சரி சரி, சந்தேகம் இல்லை இல்லை, போதுமா?
இவ்வளோ அப்பட்டமா சொல்லிட்டு
மன்னிச்சு.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்ப பார்த்தாலும் மன்னிச்சோம் மன்னிச்சோம்.
சரிம்மா, உனக்கு என்ன உங்க சித்தப்பா பார்க்கல அதானே? எனக்கு மசாஜ் பண்ணி விட்டு எங்கே வேணா போ, கண்டுக்கல, போதுமா? வலிக்குதுன்னு தான் கேட்குறேன். இது கூட என் மேலே பாஸ் சொல்ல என்னை பற்றி யோசனை இல்லை.
கில்ட் ஃபீல் கொடுத்தே பண்ணுங்க.
ஆமாம், அப்படியே கில்ட் ஃபீல் கொடுத்துட்டாலும் அவங்க அப்படியே ரொம்ப கில்ட் ஆயிடுவாங்க.
என்ன சண்டை போடணுமா?
நத்திங், போதுமா?
சரி, என் புச்சில என் தங்கம்ல போயிட்டு ஒழுங்கா என்ன பண்ணாம பண்ணிட்டு வாங்க, ஓடுங்க.
அங்கே வர மாட்டியா?
அங்க வந்து நான் என்ன பண்ண, ஹீட்டா இருக்கும்ல.
ஹீட்டாக இருந்தா என்ன, வா போலாம்.
நான் வரல.
வா போலாம் ப்ளீஸ்.
நான் வரல, நீங்க ஓடுங்கன்னு.
ரொம்ப பிக்கு பண்ணுறேன், இரு இரு, எனக்கு ஒரு நாள் வரும், நான் பார்த்துக்கிறேன்.
சரி சரி, அப்ப பாத்துக்கோங்க, இப்ப கிளம்புங்க.
விஷயமா கிளம்புறேன். இறக்கி விட்டுட்டேன், போதுமா?
ஆ போதும் போதும்,
போயிட்டு வந்து உன்னை பார்த்துக்கிறேன் இரு.
பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க.
ஆமாம், அப்படி
கிளம்புங்க.
கரெக்டாக கட் பண்ணிடுவே.
லேட் ஆக்குறீங்களா?
சாரி, கிளம்பிட்டேன்.
அது என்ன ரிவர்ஸ்லேயே போறீங்க?
நான் பொண்டாட்டிக்கிட்ட வந்து கற்றுக்கிட்டேன்.
புரியல.
அவ காலில் பண்ணாலே மறைச்சிக்கிட்டே ஒரு நாள் வயசுல ஞாபகம் இருக்கா?
ஓடு.
அதான் டாபிக்லாம் அந்த அப்ராப்ரேட்டாக கட் பண்ணதான் என் ஒய்ஃபுக்கு தெரியுமே.
பையனை வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியலப்பா. அப்பப்பா. சரி, இங்க உட்காந்து என்ன பண்ண போறோம்? போயிட்டு அந்த மசாஜ் இடத்துக்கு போயிட்டு என்னென்ன இருக்கு பார்த்து எடுத்து வைப்போம். என்ன இது?
நீங்கள் மட்டும் தான் காலைல குச்சம் குச்சம்னீங்களா? எங்களுக்கு இருக்காதா?
இன்னும் நீங்க அந்த காலையில விடல.
அது எப்படி விடுவேன்? விட மாட்டேன்.
புரியல, அதை எப்படி விடுவேன்னா?
இப்போ நீ அந்த டாபிக் எடுத்தீங்கன்னா என் மூட் மாறும், தேவையில்லாத விஷயத்தெல்லாம் யோசிப்பேன். அப்புறம் நம்ம வேற வேற டாபிக் பேசுவோம். அதுக்கப்புறம் உனக்கு பிடிக்காது. தயவுசெய்து அது வேண்டாம்.
நானா எடுத்தேன், நீங்க தான் இப்படி வந்தீங்க, என்னன்னு கேட்டா அப்படி சொல்றீங்க.
பண்ணல என் முன்னாடி.
ஸோ
நானும் அப்படிதான் இருப்பேன்.
அப்போ மசாஜ் மட்டும் நான் ஏன் பண்ணணும்? நான் எப்படி பண்றது? இங்க இருக்க ஆளுங்களை வர சொல்லட்டுமா?
என்ன எனக்கு ஒரு விஷயம் பண்ணக்கூடாதுன்னா அதுக்கு எப்படிதான் தப்பிக்கலாம் கரெக்டாக யோசிப்பியே. போதும் எனக்கு குறுகுறுன்னு பார்த்தது.
நாங்கள் அப்படியே யோசிச்சிட்டோம்.
அதனால அடுத்த கேள்வி காதுல விழாதே.
இந்த கேள்வி?
வெக்கமா இல்ல ஒரு ஆம்பளை பையன் குறுகுறுன்னு பார்க்குறேன்.
உங்களை நான் குறு குறுன்னு பார்த்தேன்.
அப்ப நீ பார்க்கல.
சே சே.
அவளே ஒரு பேச்சுக்கும் சொல்லல பரவாயில்ல. இப்ப நீ என்ன பார்க்கல.
உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன். உங்களை பார்த்தானே உங்ககிட்ட பேச முடியும்.
அப்படி கேட்கல.
நான் அப்படி மட்டும்தான் பார்த்தேன்.
இவள
அம்மைக்கு என்ன எல்லாம் வந்துட போறாங்க யாராவது.
நம்ம அப்பாயின்மெண்ட் யாரும் வர மாட்டாங்க.
அதுக்கு போய் படுங்க, அடி வாங்காதீங்க.
என்ன?
போய் படுமா?
நீ வரியா?
பின்ன நான் வரமாட்டேன். நான் படுங்க, வந்து மசாஜ் பண்றேன்.
வச்சுக்கோ. எனக்கு ஒரு குரு பார்த்தா நொத்துக்கோ, நான் விட்றேன்.
நான் அப்படிலாம் ஒன்றும் பார்க்கல. இந்த கையை அடிபட்டிருக்கு.
இந்த டாக்டரும் வேண்டாம்.
புச்சி சொல்லு புச்சி, இது அந்த எந்த கேவ்ல அடிபட்டதா? அப்படி இடிச்சுக்கிட்டீங்களே. இல்ல லைட்டா தான் சொன்னீங்களே, அதுவா இது?
அது இருக்கலாம், தெரியலடா.
இப்படி கண்ணி போயிருக்கு தெரியலன்றீங்க. விடுங்க என்ன. இதுல என்ன வர தூக்கி வச்சுட்டு நிக்கிறீங்க?
இங்க பாரு, எனக்கு எந்த பெயின் தெரிஞ்சாலும் நீ இல்லாத போதான் தெரியுது. சும்மா உனக்கு தூக்கி வைக்கிறதுனால பெயினே தெரியல, புரியுதா?
தெரியாது. கண்ணி போயிருக்கு, இன்னும் கண்ணி போகும். இறக்கி விடுங்க. போயிட்டு தூக்குனா எப்படி ஆகும்?
இல்லைன்னு சொல்லிட்டல.
சரி சரி, கோபம் வேண்டாம், வந்து படுங்க வாங்க.
பொம்பளை கோச்சிக்கணும் கோச்சிக்கல. ப்ளீஸ் அப்செட் ஆகாத.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை புச்சி, நீங்க வந்து படுங்க வாங்க. என்னது இது?
என்னது இதுன்னா வந்து மசாஜ் பண்ணு.
இல்லை எதுக்கு இந்த டவலு?
பரவாயில்ல இருக்கட்டும்.
டவல் எல்லாம் ஆயில் ஆயிடும்.
இருக்கட்டும். எனக்கு ஒரு டவல் தர மாட்டீங்களா உங்க ஹோட்டல்ல இருந்து?
ஏங்க நான் அப்படிதான் சொன்னேன். நான் எங்கன்னு வம்பு கேக்குறீங்க? என்ன பிரச்சனை? டவல் நான் என்ன தேய்க்கிறேன்?
அப்படியே தீன்ட்டு டவல் எடுக்க முடியாது.
இந்த டவல் இருக்க எப்படிங்க பண்றது?
என்னை பார்த்து நீ போனல, அப்ப நீ என்ன பார்க்க தேவை.
அம்மே அதுக்கு எதிர் வஞ்சா?
எனக்கு என்னைக்கு கிடைக்குதோ அன்னைக்கு தான் உனக்கும். பரவாயில்ல, இது ரிவெஞ்சு நினைச்சாலும் நினைச்சுக்கிட்டேன், எனக்கு கவலை இல்லை.
ரவுடி ஆரம்பிச்சிட்டேன் ரவுடி தனத்தை.
இப்போ நாங்கள் ரவுடி போல.
ஒன்றும் சொல்லல, தயவுசெய்து கவனம் வந்துருங்க.
எனக்கு என் மேலதான் ஆசை இல்ல, உன் மேலதான் வச்சேன். என்ன ஊசியின்றி நூலுமின்றி உன்னோடதான் வச்சேன்.
நீ என்ன பேச மாட்ற? கோவமா இருக்கியா? ஏன் எனக்கு பண்றது உனக்கு பிடிக்கலையா?
என்ன எதுக்கு இப்படி பெட்ஷீட் கூட லாக் போட்டு வச்சிருக்கீங்க?
நாங்க தான் சொல்லிட்டோம்ல.
பெட்ஷீட்டே இப்படி கட்டினவரை நான் பார்த்ததில்ல.
பார்க்கக்கூடாது, அவ்வளோதான்.
ஓ சரி சரி.
சரி, ஏன் பேசாம இருக்க?
என் வேலை முடிஞ்சுது, கிளம்பலாமா?
என்ன?
போயிட்டு குளிச்சுட்டு வாங்க, அடுத்த கதை அடுத்தது.
ஏன் கோவமா இருக்குன்னு சொல்லி நான் போய் குளிக்கிறேன்.
சரி, நான் கிளம்புறேன்.
ஒழுங்கா கூட வா.
நான் எங்கேயும் வரல.
வேண்டாம், வெறுப்பேத்தாத.
யாரையும் வெறுப்பேத்தல.
கூட வான்னா வர, அவ்வளோதான். உன்னை வேற எந்த கேள்வியும் நான் கேட்கல.
முடியாது.
மாட்டேன்.
மாட்டேன்.
சரி, வர தேவையில்ல, கிளம்புங்க.
அதானே?
நான் ஒன்றும் உங்ககிட்ட பிடிக்கல, உங்ககிட்ட பேசல, கிளம்புங்கன்னு.
என் ட்ரெஸ்ஸை விடணும். விடுங்க. இப்போ ஏன் நீங்கள் பேச மாட்டீங்க? வெறுப்பேத்தாதீங்க, நான் கோவமா இருக்கேன், நான் சும்மா வெறுப்பேத்தாதீங்கன்னு. சரி, வர வாங்க. வாங்க. என்னையா ஏன் பனியன் போட்டீங்க?
போகலாம்.
கோவமா இருக்க வேண்டியது நான், இவரு கோவமா இருக்காரு பாரு. போங்க, எங்களுக்கு வர தெரியும். ஏன் ஒரு இருக்காரு? ரொம்ப வலிக்குதோ? குளிக்கிற இடத்துல நான் எதுக்கு?
தனியாக இருக்கணுமேனு கூப்பிட்டேன். ஒரு பொருந்தா இருங்க, ஒரு பொண்ணா போங்க.
கோவமா இருக்க வேண்டியது நான், இவர் கோவமா இருக்காரு பத்தியா? சரி சரி, இருக்கேன்.
ஆ.
என்ன?
வந்தா நான் வந்து போறீங்களா என்ன? இல்லை ஹெல்ப் பண்ண போறீங்களா என்ன?
என்னன்னு கேட்டேன்.
கோவமா இருக்கும்போது எதுவும் பேச தேவையில்ல.
நீங்க பண்றதுக்கு சந்தோஷப்படுவாங்களா?
நான் என்ன பண்ணேன்னு தெரியலையே. நான் என்ன பண்ணிட்டேன்?
ஒன்றும் இல்லை.
என்ன ஆ.
என்ன பண்ணுது? ஏன் இப்படி கத்துற?
ஓகே, என்ன நீங்கள் டிஸ்டன்ஸ் ரிலேட்டிவ் தானே, டிஸ்டன்ஸாக இருந்தால் கேட்பீங்க தானே. உள்ள வந்துருவாளோ? வலிக்குதுன்னு தெரியலையே. லைட்டாக தான் வலிக்குது. பதறால அதானே வேணும். தத்துவமா வருவாளா? ஆ.
என்ன பண்ணுது? ஏன் இப்படி கத்துற?
என்னன்னு தெரியல, தெரிஞ்சு சொல்ல மாட்டேன். வலிக்குது. என்ன எனக்கு என்ன வலிச்சா?
வாங்க.
வலிக்குது, எழுந்துக்க முடியல.
லூசு லூசு, ஏன் தான் பாடாப்படுத்துதோ என்ன?
பரவாயில்லையே. என்ன பண்ற? என்ன ஆச்சுங்க? வா.
ஃபர்ஸ்ட் காலை பார்த்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வலிக்கல, சும்மா சொன்னேன் நீ உள்ள வரத்துக்கு.
ஃப்ராடு. இவ்வளோ வர வைக்காத இவ்வளோ பண்ணி நான் நனைஞ்சிட்டேன். இவ்வளோ ஏமாத்துறீங்க.
இல்லடா, கை வலிச்சுதான்.
வலிக்காது அப்படி கண்டிப்பு இருந்தா மாடு மாடு.
ஓ, அதுக்கு தான் கோவமா இருக்கீங்களோ?
இன்னைக்கே அந்த கேவ்ல சொன்ன அடிபட்டுச்சா காட்டுப்பா அப்பயே பாக்குறேன், இப்படி ஆக்கி வச்சிருக்க.
அம்மா, நிஜமா எனக்கு தெரியலடா, இப்போ கூட வலிக்கல. அந்த பூ ஒரு மாதிரி படுதுல, அதுதான் வலிக்குது.
பிளாஸ்டிக் பூ வலிக்காதா?
ஏன் பிளாஸ்டிக் பூ போட்டிருக்கானுங்க?
ஹாட் வாட்டர் தானே, இதுக்குள்ள நார்மல் பூ போட்டால் கருகிடாது.
ஓ.
பன்னீர் ஊற்றிருக்காங்க, ரோஸா போடாம. ரோஸா போட்டால் கருகிடும்ல.
இந்த பூ அந்த வாசனையை பார்த்துட்டு இந்த பூவோட வாசனை தான் நினைச்சேன்.
எசன்ஸ் மட்டும் தான் இருக்கு. என்ன நினச்சிட்டீங்க? நான் எப்படி வெளியே போகிறது?
எப்படி வந்தோமோ அப்படியே போகலாம், கவலைப்படாது.
ஓய்.
உண்மையே சொன்னேன்.
தூக்கிட்டு போகக்கூடாது ப்ளீஸ்.
போகணுமா ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அப்புறம் சித்தப்பா கிட்ட போய்க்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படி சரிம்மா, ஃபர்ஸ்ட் உனக்கு ஆயில்மெண்ட் போட்டு விட்றேன்.
எனக்கு ஏற்ற மருந்து வேணும். கொடுக்க முடியுமா முடியாதா? அப்பதான் வலி போகும். அப்பதான் எனக்கு சரியா ஒன்றது என் நம்பிக்கைமா.
சரி சரி, என் நம்பிக்கைக்கு நான் ஆயில்மெண்ட் போடுறேன். அப்புறம் உங்க நம்பிக்கைக்கு ஒன்று கொடுக்குறேன், போதுமா?
எனக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் நீ என்ன பண்ணாலும் நான் கவலைப்பட மாட்டேன். ஆனால் எந்த கிடைக்காம எது பண்ணாலும் நான் ஒத்துக்க மாட்டேன்.
உங்களுக்கு கிடைக்கும்னுட்டேன்ல.
அப்போ ஓகே.
சரி விடுங்க, நான் எழுந்துக்கிறேன்.
ரொம்ப சுடுதான் என்ன?
இல்லை, நான் எதுக்கு இதில்?
பரவாயில்ல, ஸ்விம்மிங் பூல் தான் வரமாட்டேன்னா இங்கே தான் யாரும் இல்லைல்ல, இப்படி என் கூட இரு.
மொரடா வேண்டாம்.
போய் சுற்றிட்டு தானே இருக்க போறேன், அதுக்கு என் கூட இரு, புரியுதா?
புரிஞ்சுது.
கை கால்லாம் அமுத்தி விடுங்களா?
இது ஒண்ணுதான்.
என்ன?
புரிஞ்சுது புரிஞ்சுது, பண்றேன் பண்றேன் பண்றேன், போதுமா?
போதும் போதும்.
எங்க போனாரு இவரு? போர் அடிக்குது, நம்ம வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? தப்பா நானே வந்து கேபின்ல உட்காந்துருக்கேன், ஆளை காணோம். அவங்கள வந்து செல்லம் புஜ்ஜின்னு சொல்லுவீங்கல்ல, பாத்துக்க. பொண்ணு வருவா, பாசமே இல்லப்பா. பொண்ணு மேல பாசம் இருந்தாதான்.
ஏய், மாட்டினம் போல இருக்கே, முறைக்கிறாளே முறைக்கிறாளே.
மேடம், நீங்க இங்கெல்லாம் வரக்கூடாது. அதானே, யார் நீங்க? ஏன் உள்ள வந்தீங்க? போங்க.
அதெல்லாம் போக முடியாது.
சாரி மேம், நீங்க கெஸ்ட், நீங்க லான் அங்க எங்கெல்லாம் போகலாம். பட் இது எங்க பாஸ் ரூம், இங்க கெஸ்டிங் அலோடு இல்லை மேம். சாரி, நீங்க வந்துருங்க.
பாஸ், நான் போகணுமாமே? என்ன போட்டுமா?
என்ன போக சொல்ல முடியுமாமா?
இதை நாங்க அனுப்பிடுறோம் சார்.
யார? இந்த ஹோட்டலோட ஓனரையே அனுப்பிடுவீங்க?
சார், என்ன சொல்றீங்க?
பாஸையே ஹோட்டலை விட்டு அனுப்பிடுவீங்களான்னு கேட்குறேன்.
உங்க கெஸ்டா தானே ரூமுக்கு வந்தாங்க.
ஹோட்டலை சுற்றி பார்க்கணுன்றதுக்காக வந்தா. ஆனா இவ தான் இந்த ஹோட்டலோட ஓனர்.
அப்படின்னா சார்?
என்ன பார்த்துருப்பீங்கல்ல, அவரோட பொண்ணு. இப்போ புரியுதுல்ல, உங்க பெரிய பாஸோட பொண்ணு. ஆ, எங்க எல்லாருக்கும் இவ தான் பாஸ்.
Sorry ma'am.
உங்களுக்கு தெரியாதுல்ல, அப்புறம் என்ன? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சித்தப்பா, போதும். என்ன ரொம்ப பேசிட்டு இருக்கீங்க?
ஏய், இவரும் பாரு, போய் டேபிள் மேல உட்கார்றாரு. டேபிள் எப்படி பார்த்து பாரு இவரு. அந்த பொண்ணு ஓனர்னு போய் ஷாக்கா இருக்கு. ஏதோ ரொம்ப வித்தியாசம் லைட்டா இப்போ போல உன் சட்டைய ஆரம்பிச்சிருக்க. இல்ல, பார்க்க அழகா இருக்கே, கடலை போட பார்த்தேன். அது கூட ரெண்டு பேர் பாடி கார்டு மாதிரி தெரிஞ்சாங்க, அவங்கள பாத்தியா நீ? நீ நான் பார்க்கும்போதே தனியா தான் பார்த்தேன். அவனே அதனால தப்பிச்ச. என்ன சொல்ற? அது கூட ஒருத்தன் நார்மல் ஹைட்லயும் ஒருத்தன் எப்படி வளர்ந்தான்னு தெரியாம ஒரு ஹைட்ல வளர்ந்துருப்பான். சரி. இது என்னவோ ஜாலியா தான் போகுது. இதை கண்டுக்கிச்சான்லாம் தெரியாது. ஒரு கெஸ்ட் தான் இதுகிட்ட பேசுறதுக்காக வந்தான். பேசுறதுக்கு அவங்க கூட்டிட்டு போயிட்டானுங்க. அப்புறம் அந்த வளர்ந்து வந்து ஒரே ஒரு முத்து மொத்த நான் பாரு, மூக்கு உடச்சி ரத்தம் ஊத்துச்சு பாரு. சொல்றேன். பாஸ் தான் வந்து பிரச்சனை தீர்த்து வச்சாரு. என்ன சொல்ற? கெஸ்ட் பிரச்சனை பண்ணானா என்ன? அட, எங்களை வந்து திட்டிட்டு இருந்தான், இந்த மாதிரி கெஸ்ட் எல்லாம் ஏன் விடுறீங்க அப்படி இப்படின்ட்டு. அப்புறம் பாஸ் தான் அவரை தனியா உள்ள கூட்டு போய் சமாதானப்படுத்தி அனுப்பிச்சு வச்சாரு. அப்புறம் ஒரு சம்பவம் நடந்துச்சா ஏன்னா அந்த பொண்ணுக்கு தெரியுமா எனக்கு தெரியாது. சொல்றேன். கூடவே நடக்கிறான், தூக்கிட்டு தான் நடக்கிறான் தெரியுமா? தூக்கிட்டு? ஆமா, ஆனா அதை சுத்தி அப்படி பாக்குறான். ஏன் பாக்குறான்னு தான் தெரியாது. ஐயோ இதெல்லாம் தெரியும். ரொம்ப இருக்க பார்த்தனே. இக்க பாத்தியா லைட்டா இழுத்தியா? ஏதோ கொஞ்சம். அந்த பொண்ணு உன்னை பத்தி சொல்லாம இருக்குன்னு நினைக்கிறேன் அவனே. அதனால நீ தப்பிச்ச. பெரிய தரமா ஓலை இருந்தது. இன்னைக்கு நீ இந்த ஹோட்டலே சமாதி தான், ஞாபகம் வச்சுக்கோ. ஏத்தாத.
சரிடா தங்கம், இதை குடிக்கிறியா?
ஒன்றும் வேண்டாம். ஒரு பொண்ணு பக்கம் உங்களுக்கு இவ்வளோ நாள் ஆச்சுல்ல.
அவன் அத்தான் சொல்லிட்டானே அதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்ட்டு.
அவர் பேச்ச நீங்க கேட்கணுமா இல்லை உங்க பேச்ச அவர் கேட்கணுமா?
உன்னை கூட தான் அப்பா பார்க்க வந்திருக்கலாம்.
அதான் என்ன மிரட்டினாங்க, நீங்க அவங்க மிரட்டலுக்கு போயிருந்தீங்க.
சரி தங்கம், ஐஸ் சாப்பிட்றியா?
ஐசா இல்ல வேண்டாம்.
உங்க இப்போதைக்கு வரமாட்டாங்க, நான் எடுத்துட்டு வர சொல்கிறேன்.
Okay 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 okay.
சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணி ஐஸ் எடுத்துட்டு வர சொல்லுமா ஒரு பவுலில். இல்லை வேண்டாம், அது வேஃபர் ஐஸ்கிரீம் இருக்கும்ல, அதை எடுத்துட்டு வர சொல்லுங்க.
ஆ okay sir. Sir நானே போய் கொண்டு வரேன்.
ஓகே ஓகே போங்க. வேற ஏதாவது வேணுமா?
இரு நான் போயிட்டு வரேன். அட போடா, அது பாசன்றது சேர்த்து நான் வெளியே வரல.
வேண்டாம், அதுவே போதும்.
பிடிச்சிருக்கா ஹோட்டல்லாம்?
சூப்பரா இருக்கு. அந்த சாப்பிடுற பூல் ஏரியா அது செமையா இருக்கு. எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஹோட்டல்லையே. அப்புறம் லேக் வியூ அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்போ அடிக்கடி தங்கம் இங்கே வந்துடும்.
இங்கேயே செட்டில் ஆகிட போறீங்களா என்ன?
என்ன தங்கம், இன்னும் 3-4 மாதம் தான், அதுக்கப்புறம் சென்னை தான். இதுதான் ஒழுங்கு பற்றின இப்போ நீ சொல்லிட்டீங்கல்ல, அந்த கரெக்ஷன்லாம் பண்ணிட்டு அவ்வளோ டீசெண்டாக ஒழுங்காயிடும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அதுலேயும் அதே தான் பண்ண போகிறேன். அது ஓகே தான், அது அவ்வளோ பிரச்சனை இல்லாமல் தான் போகுது. ரெண்டுத்துக்கும் ஆளை போட்டுட்டு ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ ஓகேவா?
ஆ okay okay.
சத்தியத்தோட பேய் ஓட்டிடுவா. அங்கே வேற ரொம்ப ஃபீல் பண்ணுங்க, அதனால அங்கே தான் உங்கள் கூட தான் போதுமா?
அது போதும்.
கொடுத்துட்டு வா. போறேன்.
தாப்பா எஸ்பா.
Okay sir.
தங்கம் சாப்பிடு.
ஓகே சித்தப்பா. யாரோ தான் தனியா இருக்கார் போல.
இந்த ஐயா அவனை வெறுப்பேத்துற.
நம்ம பக்கம் கூட பார்க்க மாட்டார்.
என்னடா என்னதான் பிரச்சனை?
சும்மா தனியா இருக்கீங்களா அதான் என்ன? ஏன் இப்படிலாம் உட்காரக்கூடாது தெரியுமா?
என்னடா வேண்டாத வேலை பார்க்க போற?
இதுதான் உட்காரணும், நிறைய பேர் சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல.
என் பொண்டாட்டி இல்லாதனால என்னை எப்படியெல்லாம் ஓட்டுறான் பாரு இவன். இவன்லாம் கலைக்கிற அளவுக்கு இருக்கு. என்னடா என்னென்ன என் பொண்டாட்டி உங்க சித்தப்பா பார்க்க போயிருக்கா.
பாவம் இப்படிலாம் மனசை தேத்திக்கிறாங்க.
ஏய் ஏன்டா இப்படி படுத்துற?
ஏய் பாவம்டா அவன்.
பொண்டாட்டி மட்டியில உட்காரது ஒரு சுகமா தான் இருக்கும் போல இருக்கே. அச்சா இவ்வளவு தெரியாம போயிடுச்சு.
அப்படிதான் பார்த்துக்கோ. இல்லை அப்போ இப்போ என் பொண்டாட்டி கூப்பிட்டு வரேன்.
என்ன
காண்டாயிரவாடா, ரெண்டு பேரும் கம்முன்னு இருங்க.
ஓடும்போது கம்முன்னு இருந்தல்ல, இப்போ என் பொண்டாட்டி கூப்பிட்டு
வா நம்மளும் போலாம், அங்கேயே உட்காரலாம். தயவுசெய்து வெறுப்பேத்தாத.
என் பொண்டாட்டி கூட இருந்தா போதும், அவங்க கூட நான் கூட இருந்துக்கிறேன். கண்டவனும் பேசலாம்ல.
போற சித்தி ஒன்று உசுப்பி விட்டு கிளம்புனா தான் நமக்கு நல்லது. இல்லைன்னா இவனே விட மாட்டான், அங்கே போனா அவ கத்துவா. கிளம்பாக்கலாம்.
பாரு பார் வந்து அங்கே பார், நம்மளாம் வாங்க.
Okay okay.
எல்லாம் நடக்கட்டும், என்னவோ நடக்குது போல.
சித்தப்பா வந்துட்டாங்க.
இவங்க தான் நான் சொன்ன சொல்றேன் இதாளா? ஆமா ஆமா புரிஞ்சதுல. நான் முட்டி அளவுக்கு தான் இருக்கேன் போல. புரிஞ்சா சரி, உஷாரா இருந்துக்கோ.
கேள நான் பார்த்துக்கிறேன், நீ ஏன் டென்ஷன் ஆகுற?
ம்.
ஏய், என்னை விட்டு வந்துட்ட.
நீங்கள் தான் உங்கள் வீட்டுக்கார விட்டு போயிடல, நான் என்ன பண்ணிட்டேன்?
என்ன இது என்ன?
சித்தப்பா.
என்னடா, நான் தான் என் பொண்ணுக்கு வாங்கி கொடுத்தேன், இப்ப என்னன்ற? பொண்ணுங்க வந்து தின்ற ஒரே விஷயம் இந்த ஐஸ்கிரீம் மட்டும் தான். குட்டிமா குடிங்க.
ஏன் நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா மட்டும் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க?
இதுதான் நீங்க ஒரே ஐஸ்கிரீம் சாப்பிட்றது அப்படிதானே?
இது பிடுங்கிட்டீங்கல்ல.
ஏன் புடுங்க தான் பொறக்கூடும்.
நான் இதுக்கு தான் வேணான்னு சொன்னேன். இப்படி தான் எனக்கு நடக்கும்னு தெரியும்.
நான் வாங்கி கொடுத்துருக்கேன், அவ்வளோதான் பார்த்துக்கோ.
பாத்தியா, அவளோட அப்பாவே மிரட்டுறான். அவன் குரலை பாரு, அப்படியே கர்ஜிக்கிற மாதிரி இருக்கு. ஏன் வருதோ தராத அந்த பொண்ணு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஆஹா, அந்த தைரியத்தோட எனக்கு இல்லம்மா.
ரீடா விட்றாவல.
விட்டு போனல.
என்ன விட்டு போனா?
கிட்ட வரவா?
கொண்டுருவேன்.
வந்தீங்களா, உட்காருங்க, மற்ற கதை அப்புறம்.
Please please please.
கொடுக்குறியா? கொடுக்க முடியுமா முடியாதோ?
வருவல்ல, பார்த்துக்கிறேன் இரு.
அங்கே எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் ஸ்டாஃப் தானே?
ஆமா சார்.
இல்ல, இது வேண்டாம், எடுத்துட்டு போங்க. ஏதாவது குழந்தைங்க இருந்தால் அவங்க கையில கொடுத்துருங்க.
சார் அவங்க.
எடுத்துட்டு போங்கன்னு.
சரி sir, okay sir, okay sir.
ஏன் கை இப்படி நடுங்குது?
சரி சார், ஒன்றும் இல்லை. மாட்டாடா மவனே.
மாட்டேன்.
அப்படிதான் பண்ணேன். அன்னைக்காவது அவ ரீசன் வச்சிருந்தா நீ புடுங்குவான்னு அவளுக்கு தெரியும். ஆனா அவன் நிஜமாவே மூஞ்சி மாறிச்சு.
கொஞ்சம் மாறிடுச்சா?
சரிங்க சார், நான் அப்புறம் வரேன்.
ஆ, அதை பற்றி நம்ம அப்புறம் பேசிக்கலாம், கிளம்புங்கம்மா.
Okay sir.
என்ன சொல்ற? ஐயோ உட்காருங்க, மற்ற கதை அப்புறம்.
உட்காரேன் சித்தப்பா.
ஓய், என்ன கோபம் இருக்கா? பக்கத்தில் வரவா? கூட ரெண்டு நாள் இருந்துட்டு போங்களேன். நீங்கள் என் கூட தான் இருக்கவே இல்லைல்ல. ஆமாம்மா, அது வந்து
ஹாய் நாத்து.
ஹாய் அண்ணி.
ஆண்டா இருக்க போல.
செம்ம காண்டா இருக்கு உங்க ஃப்ரெண்டு. இன்னைக்கு தானே வராரு, ரிவெஞ்ச் டாஸ்க் அங்க பாத்துக்கிறேன்.
தாண்டா சேகர் மாட்டினான்ற.
ஐஸ்கிரீம் எடுத்துட்டார்ல, பாத்துக்கிறேன்.
வேலை இருக்குன்றாருங்க. அவங்க போட்டோம், நான் உன்னை கூப்பிட்டு வந்து விட்றேன். நீரே என் கூட ரெண்டு நாள். உனக்கு தான் காலேஜ் திங்கக்கிழமை தானே? ஐயோ இல்லை மாமா, அவளுக்கு வேலை இருக்கு. போய் திறந்து ஒரு முடி இஷ்கன்னு பார்க்க மாட்டேன். என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. கத்தலாம் மாட்டேன். என்ன தரணுமோ தந்துடும், பார்த்துக்கோ.
எல்லாத்தையும் என் ஃப்ரெண்டு வாயை அடைச்சிட்டான் போல.
அப்புறம் வெறுப்பேற்றதுக்காக இது இருக்கலாம்னு சொல்லன்னு பார்த்தா என்ன மேல மேல வெறுப்பேத்துறாரு உங்க ஃப்ரெண்டு.
என்னையில மாட்டினான்னு மட்டும் புரியுது.
மாட்டினார் தான்.
கேளுங்க.
ஆமான் சித்தப்பா, வேலை இருக்கு.
சரி தங்கம், வேலை இருக்கணும் போது என்ன பண்ணுறது? ஏதாவது குடிங்களாண்டா?
வேண்டாம் சித்தப்பா, அதான் தின்னுட்டு இருக்கோம், போதும்.
சரிங்க மாமா, கிளம்புறோம். எல்லாம் பேக் பண்ணி எடுக்கணும்ல. சரிடா, பார்த்து கிளம்புங்க. நீங்களாம் போங்க, என் பொண்ணு என் கூட இருப்பா. நீங்கள் போய் என்ன பண்ணுவோம் பண்ணுங்க. அது ஏன்டா பேக் பண்ணுறதுக்கு கூடவா வேணும்?
ஏதாச்சும் அப்படிலாம் இல்லை சித்தப்பா, அவர் இருக்கட்டும் உங்க கூட, நாங்கள் மட்டும் போகிறோம்.
கிளம்பும்போது அவ வருவா, புரியுதுல?
சரி சித்தப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எனக்கு பிரச்சனை தான், எனக்கு இப்போ வேணும், புரியுதா இல்லையா?
சரிடா, இப்போ என்ன பண்ண சொல்றதுக்குன்னு கூட்டு போக சொல்றியா? ஒரு கூட ஒரு பொண்ணு கூட இருக்க மாட்டாரா?
முடியாது.
ஒரு பித்தாத.
சரி, வா போலாம், சீக்கிரமா கிளம்பலாம்.
ம், ஆப்பு வாங்குறதுக்கு இவ்வளோ ஆர்வம்.
என்ன?
ஒன்றும் இல்லை, போகலான்னு. தெரிஞ்சதுப்பா, நான் கிளம்புறோம், நீங்கள் உங்கள் பொண்ணு கூட. இல்லை சரி, கிளம்புங்க கிளம்புங்க.
கேஜி நீங்களே பேக் பண்ணுங்க. நானே என் தாத்து கூட என் மாமா கூட தான் இருப்பேன்.
சரி சரி இரு.
ஓய், என்ன ரூமுக்கும் வரல, ஸ்ட்ரைட்டாக காரில் வந்த அப்படியே ஃப்ரண்ட்ல உட்காந்துக்கிட்டா என்ன? எங்கன்னா பேச மாட்டேற, என்னதான் பிரச்சனை?
அண்ணா போகலாமா? வாடா தங்கம் போகலாம், இதில் என்ன இருக்கு?
ஏய், என்ன இங்க வா. ஏன் சொல்லலே குச்சியில நான் அந்த பக்கம் வந்தா இந்த பக்கம் போறேன், இந்த பக்கம் வந்தா அந்த பக்கம் போறேன், என்ன நினச்சிட்டு இருக்க நீ? இவ்வளோ கிட்ட வந்துருன்னா சென்னைக்கு போகும்போது ஆரம்பிக்கிற பற்றி வேண்டாம். பார்த்து நம்ம ஹோட்டலுக்கே போகலாம், ஹோட்டலுக்கே போகலான்னு. நகர மாட்டேன்னா நகர மாட்டேன், நீ வராம நகர மாட்டேன் வான்னு.
சார் நீங்க ரொம்ப பண்ணிட்டீங்க, உங்களுக்கு இது தேவைதான்.
நான் என்ன பண்ணிக்கிறதுக்கு இப்போ அவன் கோமா இருக்கா?
சாப்பிட்டுட்டு இந்த ஐஸ்கிரீம் புடுங்கனல்ல.
ஏன் அந்த ஐஸ்கிரீமுக்கு கோமா இருக்கா அவ?
நீ புடுங்கின இருந்தாலும் போன போட்டு மன்னிச்சு விட்டால, திருப்பி அதே பண்ணிட்டல. மவனே நீ செத்தடா.
ஏய், வா இங்கே வாங்கி தரவா.
ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சா இல்லையா? எப்போ போகணும்? ஒரு 2 மினிட்ஸ் வா போயிடலாம். ஆ போகலாம்.
பாரு, எந்த கோவமா இருந்தாலும் இங்கே விட்டு வா, நான் உனக்கு வாங்கி தரேன்னு. இங்கே ஐஸ்கிரீம் பார்லர் இருக்கோம், வா போலாம், வா வாமா.
அண்ணா போகலாமா? போகலாம் போகலாம், வா போலாம்.